வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் முடிஞ்சு இந்த விசுவாவசு வருடம் பிறந்து முதல் மாதம்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தினுடைய பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா இன்றைக்கி கடந்த காலம் அப்படின்றது முடிஞ்சு இப்போ புதுசாக தமிழ் வருடம் பிறக்க போகுது. அந்த முதல் மாதம் தான் சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா துளாராசியில் பிறந்தவங்களுக்கு நம்ம எப்படி இருக்க போகிறோம் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில், அதாவது 192 டிகிரியில் இன்னைக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் 7வது ராசின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இல்லது பாதகமாக? பொதுவாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதமும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த வருஷம் ஃபுல்லாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப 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 அருமையாக டாப்பில் இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா உங்கள் ராசி தான். கிட்டத்தட்ட சொல்லிக்கவே வேண்டாம், சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் முதல்ல நடந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்களா, குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சினார். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சனி பெயர்ச்சின்றதை பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமச்சனியாக இறந்தவர் இப்போ அடுத்தது வந்து ரோகச்சனியாக இப்போ வந்திருக்கிறார். அருமையான ஒரு காலகட்டம். அப்போ இந்த ரோகச்சனி கிட்டத்தட்ட 2027வது வருஷம் இன்றைக்கி 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு ரோகச்சனி தான். 92% உங்களுக்கு வந்து பண வரவு கிடைக்க போகுது. சரிங்களா? அதுக்கு அடித்தளம் இந்த மாதம். ஏன்னா இப்போ இருந்தே 2027 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு ரோகச்சனி தான். உடல் உபாதைகள் சரியாகும், பண கஷ்டம் தீரும், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட சரியாயிடும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அப்புறம் 4 காசு சம்பாரித்து நினச்ச மாதிரி வீடு வாசல் கட்டி சொந்த மண்மனை வாங்கி அதாவது நல்லா சூப்பராக நீங்கள் வாழ போகிறீங்க. அப்போ இந்த சனி பெயர்ச்சின்றது இப்போ மாறி இருக்கக்கூடிய தருணம் சூப்பராக இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக சித்திரை 31ஆம் தேதி குரு பயிற்சி ஆகிறாரு. அந்த குரு பயிற்சியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்குன்றது வந்து பார்க்கும்போது குரு பகவான் வந்து அஷ்டம குருவிலிருந்து மாறி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய குருவாக வராரு. சூப்பரான ஒரு வாய்ப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா 2026வது வருஷம் 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவும் பாக்கிய குருவாக வராரு. புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண தடைகள் விலகும், வெளிநாடு போகிற யோகம் உண்டு, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன். அது குறிப்பாக இந்த ஐடி வேலை செய்கிறவங்களுக்கு, இன்றைக்கி இன்ஜினியராக இருந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. பட்டம், பதவி, பாராட்டுகள் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ சனி பயிற்சியும் நல்லா இருக்குது, குரு பயிற்சி நல்லா இருக்குது. அப்போ இந்த ராகு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் வந்து கரெக்டாக கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து கரெக்டாக சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைஞ்ச காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவரும் உங்களுக்கு வந்து கரெக்டான்றது பஞ்சம ராகுவாக வரார். 80% உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லாபக்கேதுவாக வரார். லாபக்கேது வர்றதுனால சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி இது மூணுமே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அப்போ ராகுகேது பயிற்சி எது வரைக்கும் நல்லா இருக்குது? 2026வது வருஷம் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுகேது பயிற்சி நல்லா இருக்க போகுது. இப்படி இருக்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறாரு பார்த்தீங்களா? இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் கிரக பரிமாற்றம் வாங்கி உட்காந்துருக்கிறாரு. குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறார். அருமையான யோகம். அதாவது நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யலை, நீச்சமாயிட்டார், வேலை செய்ய மாட்டார், அதுதான் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சி அதாவது மீன ராசியில் உச்சம் அடைவார். அந்த உங்கள் வீட்டுக்கு அதிபதி இப்போ உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்குகிற யோகம் உண்டு. மெயினாக படிப்பு மாறக்கூடிய டைம் இது. படிப்பில் சூப்பராக இருக்க போகுது. நல்ல மார்க் வாங்கி நல்ல பர்சன்டேஜ் எடுத்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு தரமான லைனில் வர அளவுக்கு படிப்பு சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு உங்கள் வீட்டுக்கு அதிபதி. 6ஆம் இடம்ன்றது இப்போ வந்து ரோகஸ்தானம்.
கிட்டத்தட்ட இந்த பண கஷ்டம், இப்போ இந்த மாதிரி உடல் கஷ்டம், இந்த உடல் உபாதிகள், ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கும்போது இதெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாயிடும். ஏன்னா இப்போ 6ஆம் இடத்துல வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறார் இல்லையா உங்கள் வீட்டுக்கு அதிபதி, அதனால் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ராகுவோடு சேர்ந்துருக்கிறார், அது உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டு. ராகுன்றது பூர்வீக சார்ந்த கிரகம். அப்போ ராகுவோட உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் போய் சேரும்போது கண்டிப்பாக பிரிஞ்சு குடும்பம் ஒன்றா சேரலாம். பண கஷ்டன்றது கண்டிப்பாக சரியாகும். இடம் பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக சரியாகும். இதில் கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் இந்த மார்ச் 29ஆம் தேதி அவரும் போய் இப்போ மீன ராசியில் உட்காந்துட்டார். அப்போ வந்து தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதியே சனி பகவான் போய் இங்கே உட்காரும்போது நிச்சயமாக உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ரோக ராகு உட்காந்துருக்கிறதுனால, ரோகஸ்தான ராகு உட்கார்றதுனால உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அப்போ உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் இப்போ இருக்குது. என்னென்ன கிரகம்னு பார்த்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், சனி, புதன். இப்போ இந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் போய் இன்றைக்கி வந்து கரெக்டாக ராகுவோட சுக்கிரனோட இன்றைக்கி செவ்வாய் இன்றைக்கி சனியோட போய் சேரும்போது நிச்சயமாக உங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும், யோசனைகள் அதிகமாக தோணும். ஏதாவது ஒன்று செய்யலான்ற மாதிரி கணவனும் மனைவியும் உட்காந்து பேசி முடிவெடுத்து எது ஒரு காரியம் பண்ண முடியாமல் தடையாக இருந்த காரியம் கூட கண்டிப்பாக இப்போ நடக்கும். ஏன்னா இந்த டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா குழந்தைகளை நல்லா ஸ்கூலில் சேர்க்கலாம், நல்லா காலேஜில் சேர்க்கலாம். அதாவது படிப்பு பெண்டிங்கில் இருந்தால் கூட அந்த படிப்பு மீண்டும் எடுத்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மொத்தத்தில் நீங்கள் கட்டின வீடு கூட குறையாக இருந்தால் எடுத்து கட்டுறதுக்கு யோகம் உண்டு. அதே மாதிரி அயல்நாடு வெளிநாடு போய் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கை தரம் கண்டிப்பாக மாறும். 10 பேர் மதிக்கிற இடத்துல வந்துடுவீங்க. சரிங்களா? அதாவது எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக வேண்டி இப்போ நீங்கள் வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்க, அப்போ இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. அந்த ஒரு காலகட்டம் இப்போ மாறப்போகுது. சரிங்களா? அதே மாதிரில பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வந்து பாருங்கள், சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உட்காந்துருக்கிறாரு கலஸ்தரஸ்தானத்தில். அப்போ மாத கிரகம்ன்றவர் ஒவ்வொரு மாதமும் எந்த உடைய கிரக அடிப்படையில் பலன் பார்க்குறோம்னா சூரியன் அடிப்படையில் தான். அந்த சூரியன் 7ஆம் இடத்துல உட்காரும்போது திருமணத்துக்கு நல்ல ஒரு ஏற்பாடு கண்டிப்பாக அமையும். நிறைய பேருக்கு திருமண தடையாக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இப்போ அந்த ஓரளவுக்கு திருமண தடைகளெல்லாம் ஓரளவுக்கு விலகும். அதே மாதிரி இந்த முதல் தாரமும் இறந்துட்டாங்க, டைவர்ஸ் ஆகிடுச்சு, பிரிஞ்சுட்டாங்க, இல்லை ரெண்டாம் தாரமும் முயற்சி பண்ணுறவங்களுக்கு கூட கண்டிப்பாக இப்போ நல்லாவே இருக்கும். ஏன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால திருமணத்துக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்தது சித்திரை மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வராரு. அப்போ சூரியனும் புதனும் ஒன்றா சேரும்போது புதன் ஆதித்ய யோகம் அப்படின்ற ஒரு யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா 100% உங்களுக்கு அந்த இடத்துல அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது உங்களுடைய அதாவது மனசில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். சரிங்களா? தொழில் மாற்றம், வீடு மாற்றம், கருத்து வேறுபாடெல்லாம் சரியாகி உடல் உபாதைகள் கொஞ்சம் குறைஞ்சி மொத்தத்தில் நல்லாயிருக்கும். உதாரணம் சொல்லணும்னா துலா ராசிக்கு கோடீஸ்வர யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த யோகம் ஏற்பட்டிருக்குது. அதுக்கு ஆணி வேறு அஸ்திவாரம் தான் இந்த சித்திரை மாதம். சரிங்களா? நிச்சயமாக இதுக்கு மேலே துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லிக்கவே வேண்டியதில்லை. சூப்பராக இருக்க போகுது. டாப்பில் வர போகிறீங்க. கண்டிப்பாக இது நடக்கும். நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இல்லை நான் சொல்கிறது உங்களுக்கு பொய்யா இருந்தால் கூட மற்ற சேனலை போய் செக் பண்ணுங்கள். இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது, இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குது, இந்த ராக்கேது பயிற்சி எப்படி இருக்குது, உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் சுக்கிரன் உச்சமடைஞ்சு இந்த மாதம் உட்காந்துருக்கிறாரு எப்படி இருக்கும் செக் பண்ணுங்கள். தப்பு இல்லை. நான் கடவுள், நான் சாமி, நான் மகான் சொல்ல கிடையாதுங்க. உங்களுடைய அதாவது பலன் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அதுதான் நான் சொல்ல முடியும். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் ஒரு காணொலிகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா, இந்த மாதிரி காணொலிகள் தொடர்ச்சி நம்ம பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.